உயர் வேதம் பாடி தன்னோட போற வேலுலகம் பிடிப்பேன். உயர் வேதம் பாடி தன்னோட போற வேலுலகம் பிடிப்பேன். எட்டு துஷ்டர்களை கட்டி வந்து நான் எட்டு துஷ்டர் இருப்பேன். வெட்டு வெட்டி துண்டம் கொடுப்பேன். உயர் கட்டி வைத்து வர முடிப்பேன். வெட்டு வெட்டி துண்டம் கொடுப்பேன். உயர் கட்டி வைத்து வர முடிப்பேன். நாடு வகை நாடு திசை ஆளுகிற பாலர்களை நாடகமாக இணைய நாடு வகை நாடு திசை ஆளுகிற பாலர்கள் நாடகமாக இணைய நத்தி தடக்கிறவன் தக்கு திசைக்கரச நத்தி கொடுத்தபடியே நத்தி தடக்கிறவன் தக்கு திசைக்கரச நத்தி கொடுத்தபடியே நீரோடு சோழமோடும் அலரோடும் மாசமல்ல வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே நீரோடு சூழமோடு அலமோடு மாசமல்ல வாகனத்தை நீட்டி கொடுத்தபடியே கோருபல கோருபவ கோருபவ நானபவ கோருபவ நானபதியே கோருபல கோருபவ கோருபவ நானபதியே கோருபவ நானபதியே விட்டுல எட்டு செலக்களம் விளக்கிறது வாழ்ந்தபடி போ. நால்வகை யோனி எழுவகை தோற்றம் ஈயர்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் பரப்பன மிதப்பன நீர்வாழ் நிலவாழ் ஆகாய பட்சிகள் அத்தனை பேர்களுக்கும் ஈசனுக்கு சமமான பட்டத்தை வென்றவன் தென்திசை அதிபதி யமனே. தென்திசை அதிபதி ஈசனுக்கு சமமான பட்டத்தை வென்றவன் யமனே.
அப்படி இருக்கிறது வாயிலே ஆகாய பட்சிகள், மனித ஜீவராசிகள், அத்தனை ஜீவன்களும் பாவத்தை செய்தால் நரகத்தை காட்டுவது, புண்ணியத்தை செய்தால் சொர்க்கத்தை காட்டுவது, இதுவே எம்முடைய கடமை. இக்கடமையை செய்வதற்காக கிங்கினியர்களை வைத்து அட்டைக்குழி, அரணைக்குழி, புழுக்குழி, பழுக்க காட்சிய இரும்பு கம்பம், கத்தி, சூளம், கதை போன்றவர்களை வைத்து தண்டனைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றேன் நான். அப்படி நன்மையை செய்தால் அவனை வச்சிரான் இந்த யமதர்மன் அவர்களுக்கு நேராக சொர்க்கத்திற்கு பலி கொடுப்பேன். இப்படி நான் செய்யக்கூடிய வேளையிலே சற்றேனும் கடமை தவறினால் என்னுடைய ஆசனத்துக்கு மேலே எப்பொழுதுமே மயிர்களினால் கட்டி தொங்கவிடக்கூடிய பர்வத மலையாகப்பட்டது அருந்து என்னுடைய சிரசிலே விருந்து என்னுடைய ஆசனத்துக்கு கீழே எப்பொழுதுமே தகதகா என்று ஓடிக்கொண்டிருக்குமே அக்னி ஆறு. அந்த அக்னி ஆற்றிலே விழுந்து நானும் மாண்டு மடிந்து விடுவேன் என்பதற்கு ஆட்சேபனை இல்லை. அப்படி இருக்கிறது ரூபாயிலே இன்றைக்கு என்னுடைய ஆக்கினைக்கு வரக்கூடிய உயிர்கள் யார்? பாவ ஆத்மாக்களா புண்ணிய ஆத்மாக்களா என்பது அறிய வேண்டும். அப்படி அறிய வேண்டுமானால் என்னுடைய ஆஸ்தான கணக்கன் சித்திரகுப்தனை வரவழைத்து என்னுடைய கணக்கை இன்றைக்கு நான் சரிபார்க்க வேண்டும். எப்பொழுதுமே காலை கடனை முடித்தவுடனே என் அருகிலே இருப்பான் சித்திரகுப்தன். இன்றைக்கு இவ்வளவு காலதாமதம் ஆகி கூட இன்னும் வரவில்லையே.
தாமதமா தான் இருக்கு.
கிங்கினியர்களே, வக்கரதண்டா விக்கரதண்டா வக்கரதண்டா வித்தகா வக்கரதண்டா விக்கரதண்டா வித்தகா குற்றமற்ற சித்திரகுப்தனை சபைக்கு அழைத்தவா? குற்றமற்ற சித்திரகுப்தனை சபைக்கு அழைத்தவா? சித்திரகுப்தா, உடனே இந்த யமதர்மனுடைய சபையை நாடி வர வேண்டும். எங்கே என்னுடைய ஆஸ்தான கணக்கன்?
தேவ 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 தேவ
தேவ தேவ தேவ தேவ
தேவ தேவ தேவ தேவ தேவராஜனே, தேவ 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 தர்மராஜனே,
தேவ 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 தேவராஜனே, தேவ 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 தர்மராஜனே.
தேவராஜனே, தர்மராஜனே, தேவராஜனே, தர்மராஜனே. வணக்கம் தர்மதேவா.
வாழ்க பல்லாண்டு.
வாழ்க.
தெய்வலோகத்திலே சிவபெருமானும் சத்திரியும் ருத்ர தாண்டவம் ஆடி அந்த தாண்டவத்தின் வழியாக தன்னுடைய கால் பெருவிரலால் சிவபெருமானாகப்பட்டவன் அழகான ஒரு ஓவியத்தை வரைந்து அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்தால் எப்படி இருக்கும் என்று உயிர் கொடுத்து அப்படி உயிர் பெற்ற அந்த சித்திரத்தை யாரிடத்திலே அனுப்பினால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உன்னை என்னிடத்திலே அனுப்பி வைத்தேன்.
ஆடி சித்திரத்தை வரிய தங்களிடம் தங்களிடம் அனுப்பினார்.
அந்த சிவனுடைய அருளை பெற்று நீ பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆகட்டும் தர்மதேவா.
சித்திரகுப்தா,
காலையில் எழுந்தவுடனே என் தாய் தந்தையாரை வணங்கிவிட்டு வருவதற்கு சிறிது காலதாமதமாகிவிட்டு மன்னிக்க வேண்டும்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை.
தந்தை சொல்லுக்கு மந்திரம் என்று சொல்வார்கள்.
அதற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியது
தாயை தாய் என்று பாராமல் தெய்வமாக மதித்து நடக்க வேண்டும்.
இருக்கட்டும். இருந்தாலும் தங்களை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
கூறுங்கள் பிரபு.
அதாவது நம்முடைய ஆக்கினைக்கு எதற்கு முன்பதாக வந்த உயிர்கள், இனிமேல் வரக்கூடிய உயிர்கள், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய உயிர்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பிரித்து சிறப்பாக சொல்ல வேண்டும்.
வந்த உயிர்கள், வர வேண்டிய உயிர்கள், வந்திருக்க வேண்டிய உயிர்கள் ஒன்றாக பிரித்து தர்மதேவா, இதுக்கு முன்பாக வந்த உயிரினங்கள் எல்லாம் எண்ணற்ற உயிர்கள்.
ஆமா. ஆஹா, அப்படி அதுதானே நம்முடைய வேலை.
ஆமா, ஏட்டில் எழுத முடியாது, கணக்கில் எடுக்க முடியாது.
எங்கே எடுத்து சொல் பார்க்கலாம்.
இதுக்கு முன்பாக வந்தது, இதுக்கு நாட்களுக்கு முன்பாக வந்த உயிரினங்கள் எல்லாம் தாங்கள் எடுத்து கூறினால் யாபகத்தில் இருக்காது.
என்ன? எங்க
தற்சமய தாங்கள் அறியும் வரையில் வந்த உயிரினங்களை சொல்கிறேன், கேளுங்கள்.
எங்கே சொல் பார்க்கலாம்.
ஆ, அருகாமையிலே சமட்டி முத்து என்ற உயிர் வந்திருக்கின்றது. நல்லவர், கலை பண்பாட்டுக்கு அகரமுத்து என்ற உயிர் வந்திருக்கின்றது.
நல்லவர். பிறகு
நல்ல முத்து என்ற உயிர் வந்திருக்கின்றது.
சரி,
செல்லமுத்து உயிர் வந்திருக்கின்றது. கைலாசம் உயிர் வந்திருக்கின்றது.
சரி,
ஆர்டிஎஸ் உயிர் வந்திருக்கின்றது. அலிபாபா உயிர் வந்திருக்கின்றது. அம்பிகா என்று உயிர் வந்திருக்கின்றது.
சரி,
வேதமுத்து என்ற உயிர் வந்திருக்கின்றது.
ஓஹோ,
குமார் என்று உயிர் வந்திருக்கின்றது.
சரி,
சரவணன் என்று உயிர் வந்திருக்கின்றது. சின்ன தம்பி என்ற உயிர் வந்திருக்கின்றது. பொன்னுச்சாமி என்று உயிர் வந்திருக்கின்றது.
அடடே,
இப்படியே வரைய அழுதி கொண்டால் எண்ணற்ற உயிர்கள் வந்த வண்ணம்.
இந்த உயிர்கள் எல்லாம் நீ கவர்ந்த உயிர்கள்.
இதெல்லாம் நம் கவர்ந்த உயிர்கள், கவர்ந்த உயிரினங்கள். இப்பொழுது வர வேண்டிய உயிர், இப்பொழுது நமது யமபட்டணம் வர வேண்டிய உயிர்.
யாருடைய உயிர்கள்? ஆஹா, என்ன என்ன ஆச்சரியம்?
அடடே, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. தாயை தாய் என்று பாராமல் பெற்ற தாயாரை தலைமுடி பிடித்து காலால் எட்டு உதைத்த சண்டாளன் உயிர் வர வேண்டும்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது!
பெற்ற தாயை உதைத்தவன் சுமர்ந்து விட்டான்.
பத்து மாதம் சுமந்து தொந்தி நடுங்க துடை நடுங்க நம்மை பெற்றெடுத்த தாயை காலால் எட்டு உதைத்தவனா?
காலால் எட்டு உதைத்தவன்.
அப்படி தாயை காலால் எட்டு உதைத்தவனுக்கு என்ன கதி நேர்ந்தது?
தங்களுக்கு தான் நன்றாக தெரியுமே, தங்களுக்கு ஒரு கால் புழுக்காலாச்சே.
அதை நான் கேட்டேனா உன்னை?
கேட்கவில்லை என்றால் சொல்ல வேண்டும், என் கடமை அது.
அது சொல்வதற்கு வேறு யாரும் கிடைக்கவில்லையா?
இல்லை, இன்று நாங்கள் தானே வந்திருக்கின்றேன். கிங்கிலியர்கள் கேட்கவில்லை, நான் சொல்லவில்லை.
தாயை எட்டு உதைத்த காரணத்தினால் என் காலாகப்பட்டது புழுவாக மாறிவிட்டது.
மாறியது.
இச்சாபம் எப்பொழுது நீங்கும் என்றால் திருக்கடையூரிலே மார்க்கண்டனுடைய உயிரை கவரச் செல்லும் பொழுது உன்னுடைய சாபம் நீங்கும் என்று இந்த பதவியை கொடுத்த சிவனே என்னை சாப விமோசனம் செய்திருக்கிறார்.
ஆம், இருக்க
அது ஒரு புறம் இருக்க, தாயை உதைத்தவனுக்கு உதாரணமாக என்னை நீ சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, உண்மை சொல்ல பொழுது தாங்கள் ஒத்துக்கொள்ளதான் வேண்டும்.
தாயின் தலைமுடி பற்றி இழுத்துட்ட சண்டாளன் உயிரை கொண்டா கொண்டா.
தாய் தலைமுறையை தட்டி இழுத்த சண்டாள உயிரினை கொண்டு வாங்கள்.
தாயின் தலைமுடி பற்றி இழுத்துட்ட சண்டாளன் உயிரை கொண்டா கொண்டா.
தாய் தலைமுறையை தட்டி இழுத்த சண்டாள உயிரினை கொண்டு வாங்கள்.
சக்கரத்தில் என்று சுற்றி சுற்றி இவன் சாரி எலும்பை முறித்தெறிவே.
தர்மதேவா, அன்னவரை என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள்.
அவனை அழைத்துக் கொண்டு வா, என்னுடைய கண்களால் பார்க்க வேண்டும்.
தாயினுடைய தலைமுடியை பிடித்து அடித்தவன் இவன்.
இவன் இதை கையில் வைத்ததுக்கே இப்படி ஆடுகிறானே.
ஊனு ஊதுனா ஒரு மைல் தூரத்துக்கு போய் உழுவான் போல் இருக்கு.
யமலோகத்து சோமபானம் எல்லாம் அறிந்த நாள் இவன் எப்படி இருப்பான்?
இவனே தான் தாயினுடைய தலைமுடியை பிடித்து அடித்தவன்.
அவனா?
இவன் தான்.
இவனுக்கு தகுந்த தண்டனை இருக்க வேண்டும்டா.
அது கடுமையான தண்டனையாக இருக்க வேண்டும்.
இவனை சக்கரத்திலே குப்பரிக்க படுக்க வைத்து கிங்கடியர்களை வரவழைத்து சக்கரத்தை சுற்ற வேண்டும்.
கூப்புறப்படுக்க வைத்து வரவழைத்து சுற்ற வேண்டும்.
இவனுடைய எலும்புகள் அத்தனையுமே நர நரவென்று நொறுங்க வேண்டும்.
இவனிடம் எலும்பே இல்லையே தர்மதேவா.
இதே இல்லாமல் தாயை இவ்வளவு பாடுபடுத்திருக்கிறான் பார்.
என்ன இருந்திருந்தால் என்ன செய்திருப்பான்?
சண்டாள
ஏ நரக சண்டாளா,
உதைச்சிருப்பேன்.
அதிகம் பேசாதே.
இவனுக்கு தண்டனை நிறைவேற்று.
ஏ கெங்கிலியர்களே, இந்த நரக சண்டாளனுக்கு கடுமையான தண்டனை நிறைவேற்றுங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
அடுத்து யாருடைய உயிர் வர வேண்டும்?
அடுத்து உயிர் யாருடைய வர வேண்டும் என்றால், அதாவது இவனும் ஆணாகத்தான் இருக்கின்றான்.
ஆனாகவா?
ஆமா, அது எப்படிப்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
கன்றுக்கு பாலை விடாமல் ஒட்ட கறந்த சண்டாளன்.
அடடே.
ஒரு பசுவினுடைய கன்றுக்கு பாலை விடாமல் ஒட்ட கறக்கின்றான்.
பிறகு சரி.
பால் இல்லாமல் கன்று இறக்கின்றது.
சரி.
இறந்து கன்றை தோலை உளித்து மாமிசத்தை உணவாக அருந்திவிட்டு உளித்த தோளிலே வைக்கி பிள்ளை துணித்து பசுவின் முன்பாக நிறுத்தி அந்த பொய்க்கன்றை மெய்க்கன்றாக பசுவிடம் காட்டி முட்டி போட்டு கறக்கின்றான்.
சரி. துணித்து சரி. காட்டி என்ன முட்டி?
கைமுட்டி. பால் வரவில்லை என்றால் கைமுட்டி போடுகிறான், எட்டில தொட்டு தொட்டு.
சித்திரகுப்தா கை
அப்படி ஒட்ட கறந்து பாலை என்ன செய்கிறான் தெரியுமா தர்மதேவா?
என்ன?
ஒரு பிடி பாலிலே நான்கு பிடி தண்ணீரை விட்டு கலக்குகிறான்.
பிறகு
தாய்மார்கள் குழந்தை பாலாக வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த குழந்தையும் இறக்கின்றது.
அப்படியா?
அப்படிப்பட்ட சிசு இறப்பதற்கு காரணமாக இருந்த சண்டாளன் உயிர் வர வேண்டும்.
அப்படி ஒருபடி பாலிலே நான்கு படி தண்ணீரை கலந்து வருகின்ற வருமானத்தை என்ன செய்கிறார்?
கலந்து பத்து வட்டிக்கு கொடுக்கின்றான்.
இது கொடுமையிலும் கொடுமடா.
ஐயோ, தாங்க முடியாத கொடுமை. ஆம், அப்படிப்பட்ட உயிர் வர வேண்டும்,
அப்படியா? அப்பேற்பட்டவனுடைய உயிர் வர வேண்டும்.
வர வேண்டும். ஆம் தர்மதேவ.
கன்றுக்கு பாலை விடாமல் கறந்துட்ட சண்டாளன் உயிரை கொண்டா கொண்டா.
கன்றுக்கு பாலை விடாமல் கறந்த சண்டாள உயிரை கொண்டு வாங்கள்.
கன்றுக்கு பாலை விடாமல் கறந்துட்ட சண்டாளன் உயிரை கொண்டா கொண்டா.
கன்றுக்கு பாலை விடாமல் கறந்த சண்டாளன் உயிரை கொண்டு வாங்கள்.
அட்டை கோழி அரணை கோழி ஆவிய போட்டு மறைத்திடுவே.
அந்த கூலி அரைகூலியில் அதனை போட்டு மறந்துடுவேன்.
சித்திரகுப்தா, எங்கே அவனை அழைத்துக் கொண்டு வா பார்க்கலாம்.
தர்மதேவா, கண்ணுக்கு பால விடாமல் சண்டை.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
நேரம் ஆயிடுச்சா?
ஏய், இவன் பால் கறந்து கொண்டிருக்கும் பொழுதே உயிரை கவர்ந்து விட்டு வந்து விட்டாயா? யமபுரி பட்டணத்துல வந்து பால் கறக்க ஆசை.
பால் கறக்க.
ஏய், என்னிடத்திலே பால் கறக்க பார்க்க நான் யார் என்று சொல்லடா.
ஏய் ஏய் சண்டாளா,
ஓ
யமன்டா.
எமன்டா எமன்டா, ஏய் எமன்டான்னா எவன்டாவா?
எவன்டா எவன்டா? ஓ
யமன் யமன் தர்மதேவன்
எருமையா குடிச்சு கட்டுங்கடா, பசுமாடு நிக்க மாட்டேங்க. எருமையா எருமாடு.
ஏ சித்திரகுப்தா, நான் யார் என்று சொல்லடா இவனிடத்திலே.
தர்மதேவா. ஏய் படவாய் எழுந்துரு.
ஏ மாட்டுக்காரா, எருமையா கட்டு, எருமாட்டை கட்டு.
ஏய் என்னது என்னது? என்னை பார்த்தா மாட்டுக்காரன் போல் தெரிகிறதா?
இல்ல காசு வேணுமா வேண்டாமா?
ஏய்
பால் வித்துதான் உனக்கு காசு தர முடியும்.
எழுந்துருவாய்.
ஏய், என்னிடத்திலே பால் கறக்க பார்க்கிறானடா.
ஏய் எழுந்துடுறா. ஏய்
ஏ மாட்டை மச்சு
அதுல காம்பு இருக்காதப்பா அந்த மாட்டுல.
ஏமாந்து போவா, ஜாக்கிரதை.
ஓ
ஏப்பா
இவனேதான் நம்ம யமபட்டணத்தில் வந்து இப்படி செய்கிறானே.
நீ நினைக்கிற மாதிரி நாலு
பூ உலகிலே பசுவுக்கு கன்றுக்கு பாலை விடாமல் ஒட்ட ஒட்ட கறந்துதான் இவனே ஒட்டி போயிருக்கிறான்.
எப்ப பால்காரர் நீ நினைக்கிற மாதிரி மாட்டுக்கு நாலு காம்பு மாதிரி இருக்காது, அவருக்கு ஒரு காம்பு தான் இருக்கு. நீ பாட்டு புடிச்சு இழுத்துட்டு போயிடாத.
மாடு உதைக்குது.
ஏய், என்னை நன்றாக உற்று பாருடா.
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது?
எமன்டா.
எவன்டா
யமன்டான்னா எவன்டாவா? தர்மதேவன்,
ஏய், இவனுக்கு தகுந்த தண்டனை இருக்க வேண்டும்.
காலதேவன், தர்மதேவன், யம தர்மர் என்று சொல்வார்கள். ஆமா
சித்திரகுப்தா, ரத்தத்தை உரிக்க பாலாக கொடுக்கிறது பசுமாடு.
தர்மதேவா, பசுமாடு
அந்த பாலை பாலாக்கியவன் இவன்.
பாழாக்கியவன் நரக சண்டாளன்.
இவனை அட்டைக்குழி அரணைக்குழியிலே கொண்டு போய் போடு.
அட்டக்குழி
இவனுடைய ரத்தத்தை எல்லாம் அந்த புழுக்கள் உரியட்டும்.
ஒரு அட்டம்.
இங்கே வந்து வியாபாரம் பார்க்கிறான் பாருடா.
அவர்களே, இந்த நரக சண்டாளனை
யமபுரி பட்டணத்தில்
சரி,
அட்டக்குழி அரணைக்குழியில் கொண்டு போய் தள்ளுங்கள். அட்டை அரணை இல்லாவிட்டால் முன்ன பாம்பு குழியிலே தள்ளுங்கள்.
போடா. என்னடா ஒரு ஆச்சரியம்!
என்ன ஆச்சரியம்?
என்ன ஒரு கொடுமை,
உனக்கே சோதனையா?
அதிகால நேரத்தில் ஒரு நல்ல உயிரை பார்க்க முடியாதா?
சத்திய சோதனையாக இருக்கிறது.
பிறகு யார் வர வேண்டும் பார்.
தர்மதேவா, இப்பொழுது ஒரு பெண்ணினுடைய உயிர் வர வேண்டும்.
நல்லவனா?
நல்லவள் என்று என் நாவால் எப்படி சொல்வது?
எப்படி?
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவள். கட்டிய கணவனை காட்டு வேலைக்கு அனுப்பிவிட்டு இளைஞர் நெஞ்சத்தை காமத்தை தூண்டிவிட்டு அதுல குளிர் காய்ந்தவள்.
அப்படியா?
கல்லு என்ற பெயர் நமத்தப்பட்டவள் ஒரு சண்டாளி உயிர் வர வேண்டும்.
கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தவள், நெஞ்சிலே தாலி தங்கிக் கொண்டிருக்க கண்ட ஆடவர்களோடு உல்லாசமாக இருந்தவள்,
செய்தவள். ஆமா, மாட்டானுடன் உல்லாசமாக இருந்தவள்,
பூலோகத்தில் இளைஞர்களுக்கு கொடிய நோயை பரப்பியவள்,
நோயை பரப்பியவள் அவளேதான். ஆமாம் தருவது
அதிலே ஏகப்பட்ட ரூபா சம்பாதிச்சவள்.
சம்பாதித்து அவள் சம்பாதித்தாள். இளைஞர்கள் இறக்கின்றார்கள் நோய் வந்து.
அப்பேற்பட்ட உயிரா? இதை அதிகால நேரத்தில் நம்முடைய கண்ணால் பார்க்கலாமாடா?
கண்ணால் பார்ப்பதற்கு அருகருப்பாக இருப்போம்.
அப்படியா?
ஆமாம்.
எங்கே அழைத்துக் கொண்டு வா பார்க்கலாம்.
அதான் வருகிறார்கள்.
என்னை கைய பிடிச்சிருந்தாதான் வருவேன்.
ஐயோ, நான் கை பிடிச்சி நான் கை பிடிச்சே
கைய பிடிச்சி இல்லையா?
வீடு ஆயிரம்
பழக்கம் இல்லையே.
புடியா?
சாமி பயங்கரமா பண்ணுவது.
காசு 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 ஏகப்பட்ட காசு அதுல விட்டுட்டேனே.
ஐயோ எனக்கு புருஷன், எனக்கு புருஷன்.
ஏமாந்தவன் போல் தெரிகிறான்.
பார்த்தீர்களா?
ஐயோ, என் காசு பூரா இங்க போயிடுச்சு.
ஏய் போட வந்து தரேன்டா போடா.
எப்ப தருவேன்?
இங்க வந்துமா கடன் சொல்லுவ.
என் காசை வாங்கிட்டு வந்துட்டியே.
இங்க வந்துமாடா கடன் சொல்லுவ. ஐயோ
அந்த பக்கம் போட என் பொண்டாட்டி சும்மா விட மாட்டான்.
உனக்கு நாணயம் வேண்டும், போய் வா, பெற்று தருகிற போ.
ஆமா, காசு வாங்கி தரீல்ல?
வாய் தர, போய் வா.
ஏங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பிரமதேவா, உனக்கு புருஷன் வேணும்னா ஊர்ல போ.
எனக்கு புருஷன் வேணும்.
அதுக்கு நாங்களாக.
அங்க நிக்கிறவர் ரொம்ப அழகா இருக்காரு.
அவர் யாரு தெரியுமா?
யார் அவரு?
அவர் தான் தர்மதேவன், காலதேவன், யமதர்மர் என்று சொல்வார்.
அப்படியா?
நான் சித்திரகுப்தன்.
என்ன அருகிலே வராது.
அவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. எங்க பார்த்தேன்?
எங்க பார்த்து யாருக்கு தெரியும்? நீ பல பக்கம் போற, நீ பல பக்கம் போற, நீ
முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, கொம்பை போலவன் அன்பை தேடுது. வா கட்ட பொம்மை பேரா, கட்டழகு வீரா, கட்டிக்கொள்ளு ஜோரா, கிட்ட வந்து நேரா. அடிக்குது குளிரு, அடிக்குது கலரு.
ஓ,
என்ன ஒண்ணு செய்ய விட பண்றது?
ஏன் ஒண்ணு அடக்க மாட்டேங்குதா உனக்கு?
அது என்னமா அவரை பார்த்த உடனே
பூலோகத்துல அத்தா அத்தனை ஆடவர்களை பார்த்து இன்னும் உனக்கு அடக்கவில்லையா?
அது எப்படி அடங்கும்? அது எப்படி அடங்கும்? அது எப்படி அடங்கும்?
இப்படி இருந்தா உனக்கு
நிலா காயுது
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பாரும், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும்.
ஏய்,
நீ வாயா, நீ வாயா, நீ வாயா, நீ வாயா.
அதெல்லாம் எனக்கு வந்து அவதான் அதெல்லாம் ஆகாது.
சித்திரகுப்தா, இவளுக்கு தகுந்த தண்டனை இருக்க வேண்டும்டா.
ஆமா, கடுமை கடுமையிலும்
ஒரு மனிதனுக்கு எத்தனை ஏய், அருகிலே வராது.
ஒரு மனிதனுக்கு ஆண்களுக்கு ஒன்பது, பெண்களுக்கு பதினொன்று.
என் மனைவியை தவிர நான் யாரையும் என்று ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
அவரை சரிப்படுத்தி விடு. காலைல மூவாயிரம் ரூபாய் காசு தரேன்.
ஐயோ, என்ன தொழிலுவே மாத்தி விடுவியாட்டது. ஐயோ
சித்திரகுப்தா, யமபுரி பட்டணத்திலே
அது வேணாம், அது வேணாம்னா ஐயா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர்றேன்.
ஐயோ ஐயோ,
கொஞ்ச நேரம் புடிச்சுடியா?
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
ஏ சித்திரகுப்தா,
இதை உள்ள ஒடுங்க, தர்மதேவத்தை உள்ள ஒடுங்க.
எந்த இடத்தில் சுகம் எது இருக்கு கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன்.
இதை ஒடுங்க, அந்த கதையை உள்ள ஒடுங்க.
சித்திரகுப்தா, அவன் தான் புரு புரு என்று அழைக்கிறான்.
இல்ல இல்ல அப்படியே
பழுக்க காட்சிய கம்பத்தை கொண்டு வாடா.
பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பம்.
ஒட்டி துவாரத்தில் ஆட்டுறா.
ஏ கங்கிலியார்களே, பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பத்தை கொண்டு வாருங்கள்.
ஆ சரி.
இந்த இந்த இவ்வளவு பெரிய கோலை கையில வச்சிருக்கியே, எதுக்கு வெட்டியா வச்சுட்டு அலையிற?
இது கஜக்கோல், அப்படித்தான் இருக்கும்.
பெண்ணே வா இங்கே.
அத வந்து கொஞ்சமாவது பயன்படுத்து.
நெல் அப்படியே. உனக்கு தண்டனை என்ன தெரியுமா? பழு
உன் கோல் சின்னதா இருக்கு, அந்த ரெண்டு கோல் வச்சிருக்க.
பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பத்தை கொண்டு வந்து உன்னை கட்டி தழுவ சொல்லுவோம்.
சரி, அதெல்லாம் போயிட்டு போகுது.
போய் போது
ஐயா சேர்த்து தர்றேன்.
அதிலே உனக்கு அடக்கவில்லை என்றால் ஈயத்தை காய்ச்சி உனக்கு எங்கெங்கு துவாரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஊத்த சொல்லுவோம். ஏ கங்கிலியார்களே, இந்த நரக சண்டாளுக்கு எங்கெங்க ஓட்டை இருக்கிறதோ அங்கே எல்லாம் ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கள்.
ஆ சரி, நாங்க ஓட்டெல்லாம் அடைச்சுவோம்.
ஏ சித்திரகுப்தா, ஈயத்தை ஊட்டி ஓட்டை அடைப்பதற்கு சரியான ஆள் அவன்தான்.
ஐயோ, விட்டா எமனைய பலகாரம் செய்து விட போல் தெரிகிறது.
இதெல்லாம் என் மனைவி ஐயோவுக்கு தெரிந்தால் என் பதவி என்ன ஆகிறது?
பதவியா பதவி தெரிஞ்சால் நேரம் பதவிய பட்ட போயிருக்கு,
தெரியாம நடக்கிறது
சித்திரகுப்தா,
தெரியாம நடக்குது எல்லாமே.
ஆமா.
அடுத்து யாருடைய உயிர் வர வேண்டும்?
ஒரு தடவை.
ஒண்ணும் சமாளிக்க முடியாத இருக்குது.
அடுத்து யாருடைய உயிர் வர வேண்டும்?
அடுத்து உயிர் யாரு வர வேண்டும் என்றால் தர்மதேவா, அதாவது பூ உலகத்திலே அத்திபுரம் என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரி நாட்டை பரிபாலனம் செய்த பாண்டுபுத்திரர்கள் ஐவரும் ஒவ்வொருவராக வர வேண்டும் நம்மளுடைய யமபட்டணம். ஆம், அன்னவருடைய மனைவி திரௌபதி கூட வந்து கொண்டிருக்கிறார்.
பாட்டு புத்திரர்கள், தெய்வ பிறப்புகள், மாயவனுடைய பாதத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அனைவருமே உயிரோடு வைகுந்தம் வந்து கொண்டிருக்கிறார்.
தெய்வ பிறப்புகள் உயிருடன் வைகுந்தம் வந்து கொண்டிருக்கிறார்.
விடலாமா?
விடவே கூடாது. கடவுளாக இருந்தாலும் சோதிப்பது சோதனைக்குள்ளாக்குவது நம்முடைய கடமையாகும்.
நம்முடைய சட்ட திட்டங்களுக்கு நாம் இருவரும் கட்டுப்பட்டு தான் நடக்க வேண்டும்.
அனைத்து பேர்களும் கட்டுப்பட்டவர்கள்.
யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உயிர்களை கவர வேண்டும்.
சரி, ஆகட்டும்,
ஏனென்றால் அவர்கள் புண்ணிய ஆத்மாக்களாக இருந்தால் வைகுந்தத்திற்கு வழிவிடலாம்.
வழிவிடலாம்.
அவர்களும் பாவ ஆத்மாக்கள் தானே.
ஆமாம்,
ஒவ்வொரு வனத்திலும் ஒவ்வொருவருடைய உயிரை கவர வேண்டும்.
கவர வேண்டும்.
அப்படி செல்ல வேண்டுமானால் என் என் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வா, நானே புறப்படுகிறேன்.
செல்ல வேண்டுமானால்
ஓய் ஓய், என்ன
வாருங்க. தர்மதேவா, தங்களுடைய வாகனமாகப்பட்டது மண்டியிட்டுக் கொண்டு வரமா இருக்கின்றது.
என்ன என்னடா?
அப்படிதாங்க கத்திச்சு பையா தம்பி.
ஆமாமா.
எப்பொழுது உயிர்களை கவரச் செல்வான் நம்முடைய யமதர்மன் என்று எனக்காக காத்திருக்கக்கூடிய என் வாகனம் இன்றைக்கு மண்டியிடுகிறதா?
மண்டியிடுகிறது.
வாகனம் இல்லாவிட்டால் என்ன, கால்நடையாக புறப்பட்டு செல்கிறேன்.
அதுதானே. ஆகட்டும் தர்மதேவா.
அங்கே சென்று தொட்டவனத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஒவ்வொரு உயிர்களை நான் கவர்ந்து வருகிறேன்.
பாருங்கள் சென்று கூறுங்கள் பிரபு.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்முடைய யமபுரி பட்டணத்துக்கு காவலாக இருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும், புறப்படுங்கள், போகலாம்.
புறப்படும் போல தொட்டவனத்திற்கு அங்கு சென்று ஒவ்வொருடைய உயிர்களை கவர்ந்து வருகிறேன். யாரையும் வைகுந்த விட மாட்டேன். நான் உயிரோடு வைகுந்த வருகிறீர்கள். வருகிறேன் தொட்டவனத்திற்கு.
Hello hello.